Hello guys. Hello guys, வணக்கம். எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே Angel லைவ் வந்திருக்கோம். நம்முடைய லைவில் வாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தாங்க சாப்பிட போகிறேன். சனனி தீபக் ஹாய், வணக்கம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு நீங்கள் நம்மளுடைய லைவுக்கு வந்து. சாப்பிட்டீங்களா? டைம் என்னாச்சு? 8:10 ஆச்சு. நான் இப்போ தாங்க சாப்பிட போகிறேன். டுடே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரசம் வச்சு காய் கத்திரிக்காய் பொரியலுங்க. இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல் சாப்பாடு. நான் இப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே. வீட்டில் எல்லாமே எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ஹலோ கைஸ், வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
ஹலோ கைஸ், வணக்கம். நானும் ரசம் நானும் ரசம் கத்திரிக்காய் பொரியல் தான் சாப்பிட்டேன். ஓகே ஓகே, ஹலோ வாங்க. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு வந்து நான் ஹெட்டிங் போட்டு தான் இன்றைக்கி லைவ் வந்திருக்கேன். கண்டிப்பாக எல்லாருடைய லைஃப்லேயும் வந்து ஒரு கஷ்டங்கள் இருக்கும். அதுவும் கடந்து போனால் தானே லைஃப்பில். எவ்வளவோ நாங்களாம் கடந்து வந்துட்டோம். 5 பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க. 2 நாளாக வந்து என்னால் லைவ் வர முடியலை. ஏன்னு கேட்பீங்க. ஏன்னா லைவ் வர முடியாட்டி நேற்று ஃபுல்லாக ஃபோன் வந்து சார்ஜ் போட முடியல. சார்ஜர் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு. சரி, இன்றைக்கி மதியானம் தான் சார்ஜர் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்தோடனே வந்து சார்ஜ் போட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணி விட்ருந்தேன். எல்லாமே பார்த்துருப்பீங்க. வாங்க வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். சரி ஓகே, லைவ் வரலாம் அப்படின்னு வந்து லைவ் வந்தாச்சு. கண்டினியூஸாக லைவ் வருவோம் தான் பார்க்குறேன், பட் முடியலை, வேலை இருக்கும்.
எல்லாமே சாப்பிட்டாச்சா? Thank you so much. ஒரு லைக் போட்டிருக்காங்க. நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? ஹலோ வாங்க, வணக்கம். Thank you so much. ரெண்டு லைக்கு. இந்த சிம்பா சாப்பிட்டு. சூப்பர். மூணு லைக் கொடுத்துருக்கு இன்னைக்கு. யாருமே இல்லை, எல்லாமே போயிட்டாங்க. ஊரில் ஒருத்தவங்க தான் இருக்காங்க. வாங்க, வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். எல்லாமே சாப்பிட்டாச்சா? ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாருங்கள். நம்ம திருவிழாவுக்கு போயிருந்தோம். நான் பக்கத்து ஊர் திருவிழாவுக்கு போயிட்டு தான் அங்கே லைவ்லாம் போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்க. சூப்பர். நாலு லைவ், நாலு லைக்கு. வேலை அதிகமாக வேலை இருக்கணும், என்னால் லைவ் வர முடியல. நம்மளுக்கே திருவிழாவுக்கு போனன்னைக்கே வந்து நாங்கள் இங்கே வேலை வீட்டில் பார்த்துட்டு தான் வேறு திருவிழா பார்க்கவே போனோம். திருவிழாவுக்கு போய் சாமியை பார்த்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாச்சு. யார் யார் எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏற்கனவே வந்தவங்க தானா அப்படின்னு வந்து நமக்கு தெரியலை. என்ன சிம்பா சாப்பிட்றியா? இரு வரேன்.
ஹலோ, வாங்க, வணக்கம்.
ஹலோ வணக்கம். யாருமே இல்லை. சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. நீங்கள் எல்லாமே சாப்பிட்டீங்களா? சரி ஓகேங்க. யாருமே வரல. நம்ம வந்து லைவ் கம்ப்ளீட் பண்ணலாம். நாளைக்கு வந்து நான் லைவ் வரேன். நீங்களும் வாங்க. சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலை. புதுசாக இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வணக்கம். யாரும் தெரியல. யாரையோ வந்திருக்கீங்க, யாரும் தெரியலை. வாங்க வணக்கம். புதுசாக இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகே பாய்ங்க. நாளைக்கு லைவ் வரேன். Thank you so much.